இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு சரியான இணைமொழி எது? வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்கான இணைமொழி சொல், அதாவது கொடுக்கப்பட்டுள்ள சொல்லுடன் ஜோடியாக பயன்படுத்தும் சொல்லை 5 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? சரியான பதில் அலைந்து திரிந்து. நெளிவு, சுழிவு, தெளிவு, மலிவு, வளைவு. சரியான பதில் நெளிவு, சுழிவு. பழக்க, விஷம், தோஷம், பாவம், புண்ணியம். சரியான பதில் பழக்க தோஷம். சொத்து, சொந்தம், பந்தம், சுகம், போகம். சரியான பதில் சொத்து சுகம். வற்றி, அழிந்து, காய்ந்து, திரண்டு, வறண்டு. சரியான பதில் வற்றி வறண்டு. வேலை, வட்டி, குட்டி, பட்டி, வெட்டி. சரியான பதில் வேலை வெட்டி. மூட்டை, முடிச்சு, கட்டை, சாக்கு, பை. சரியான பதில் மூட்டை முடிச்சு. இல்லாதது, நல்லது, தீயது, கெட்டது, பொல்லாதது. சரியான பதில் இல்லாதது, பொல்லாதது.
ஆடை, ஆள், நகை, ஆபரணம், வாடகை. சரியான பதில் ஆடை, ஆபரணம். அழுத்தம், வருத்தம், திருத்தம், நிறுத்தம், விருத்தம். சரியான பதில் அழுத்தம், திருத்தம். ஒளிவு, மறைவு, தெளிவு, தோற்றம், ஏற்றம். சரியான பதில் ஒளிவு, மறைவு. ஓட்டை, சந்து, சட்டி, உடைசல், கரைசல். சரியான பதில் ஓட்டை, உடைசல். விட்டகுறை, அரைக்குறை, நிறைக்குறை, பிடித்த குறை, தொட்ட குறை. சரியான பதில் விட்டகுறை, தொட்டகுறை. ஒட்டியும் ஒட்டாமலும் தொடாமலும் பிரித்தும் இணைத்தும். சரியான பதில் ஒட்டியும் ஒட்டாமலும். ஊரும், ஆளும், பேரும், தெருவும், மரமும். சரியான பதில் ஊரும் பேரும். அக்கம், அண்டை, அயல், பக்கம், சுற்றம். சரியான பதில் அக்கம், பக்கம். அழுங்கி, மினுங்கி, ஏங்கி, சிலுங்கி, குலுங்கி.
சரியான பதில் அழுங்கி குலுங்கி. அறக்க, பறக்க, எடுக்க, இறங்க, ஏற. சரியான பதில் அறக்க பறக்க. ஏனோ, ஏதோ, தானோ, தான், ஏன். சரியான பதில் ஏனோ தானோ. சாடை, சாட்டை, பட்டை, எடை, மாடை. சரியான பதில் சாடை மாடை. ஈ, புழு, பூச்சி, எறும்பு, வண்டு. சரியான பதில் ஈ எறும்பு. கண்ட, பிண்டம், துண்டம், அண்டம், கண்டம். சரியான பதில் கண்டந்துண்டம். கண்ணீரும் கம்பளையும் கம்பளியும் வருத்தமும் ஏக்கமும். சரியான பதில் கண்ணீரும் கம்பளையும். பொறுப்பு, மறுப்பு, விருப்பு, ஏற்பு, துறப்பு. சரியான பதில் பொறுப்பு துறப்பு. கணக்கு, வழக்கு, தீர்ப்பு, கட்டம், வட்டம். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.